Welcome to the Thishya's kitchen. Thishya's கிச்சனுக்கு என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அந்த ஸ்வீட் ரெசிபியை நம்ம எப்படி ஹெல்த்தியாக கொடுக்குறதுன்னு நம்ம யோசிப்போம். ஆனால் நான் சொல்கிற மெத்தடில் செஞ்சு கொடுத்து பாருங்கள். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த ஸ்வீட் ரெசிபி பிடிக்கும். டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், ஹெல்த்தியானதாக கொடுத்த மாதிரியே இருக்கும். செய்கிறது ரொம்ப ரொம்ப சுலபம். இப்போ பசங்க லீவில் வீட்டில் இருக்கிறதுனால வித்தியாசமாக எதனா செஞ்சு கொடுங்க எதனா கேட்கக்குள்ள இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கக்குள்ள விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ இதை செய்கிறதுக்கு நான் ஒரு 200 கிராம் அளவு மாவு ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். நைலான் ஜவ்வரிசி எடுத்துடாதீங்க, மாவு ஜவ்வரிசி நல்லாயிருக்கும். இது ஒரு தடவை வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதே ரொம்ப அதிகமாகவும் வாஷ் பண்ணாதீங்க, அப்படியே கரைஞ்சி போயிடும். லைட்டாக தண்ணி ஊற்றின மாதிரி அதில் அழுக்கு எதனா இருக்கும், அதுக்காக தான். வாஷ் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் இதில் நான் ஒரு பெரிய சைஸ் பீட்ரூட் எடுத்து தண்ணியே சேர்க்காம வெறும் ஜூஸை மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். அப்போ இதை அதில் சேர்த்துருக்கேன். நான் பீட்ரூட்டை தனியாக செஞ்சு கொடுக்கல சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி நீங்கள் கலந்து செஞ்சு கொடுக்கல, இதில் நீங்கள் கலந்துருக்கீங்கன்றதே பசங்களுக்கு தெரியாது. அந்த அளவுக்கு இது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இதை சேர்த்துட்டு இப்போ இந்த ஜவ்வரிசி முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிட்டு பாருங்கள், மொத்தமாக ஊற்றிடாதீங்க. ஆல்ரெடி நம்ம பீட்ரூட்டையும் சேர்த்துருக்கோம். பாருங்கள், நார்மல் தண்ணி தான் ஊற்றுறேன் நான், சுடு தண்ணிலாம் ஊற்றுறேன். நார்மல் தண்ணியே போதும். இப்போ கரெக்டாக இருக்குது. ஜவ்வரிசி நல்லா முழுகிற அளவு இருக்குது. இது இப்படியே ஒரு மணி நேரம் நல்லா ஊறட்டும். ஒரு மணி நேரத்துக்கு மேலே கூட ஆகலாம், இது கம்மியாகக்கூடாது. இப்போ பாருங்கள், ஒரு மணி நேரத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. நல்லா ஊறிடுச்சு, நல்லா மாவு மாதிரி ஆயிடுச்சுங்க. நீங்கள் கையால் நான் அப்படி நசுக்கி பார்த்தீங்கன்னா அப்படியே மாவு மாதிரி போகும். நடுவில் கொஞ்சம் கூட தட்டக்கூடாது, அந்த பதத்துக்கு இருக்கணும். இது கரெக்டாக இருக்குது. இந்த ஜாரில் ஆல்ரெடி நான் ஏலக்காவும் சர்க்கரையும் சேர்த்தப்பல அரைச்சி எடுத்திருந்தேன். அதே ஜாரில் இப்போ நம்ம ஊற வச்சுருந்த ஜவ்வரிசியும் சேர்த்துக்கலாம். ஜவ்வரிசி வந்து 3 பாகமாக பிரித்து அரைக்க போகிறோம்னா மொத்தமாக அரைக்க முடியாது. இப்போ தண்ணி எதுவும் சேர்க்காம ரொம்ப மைய மைய ஓட்டாமல் ஒரு 4-5 சுற்று சுற்றின போல் எடுத்துடலாம். பாருங்கள், இது கரெக்டாக இருக்குது. ரொம்ப அதிகமாக மைய மைய அரைச்சிடாதீங்க, 4-5 சுற்று சுற்றினாலே கரெக்டாக இருக்கும். இந்த பதத்துக்கு இருக்கணும். இப்போ இது ஒரு பவுலுக்கு மாற்றி இதே போல் எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், எல்லாத்தையும் அரைச்சி எடுத்தாச்சு. நல்லா இந்த மாதிரி இருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் இதில் நான் அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். அரிசி மாவு வந்து சேர்க்குறதுனால டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். மாவு பொடிக்கிறதுக்குன்னு உங்களுக்கு உருண்டை பிடிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். நான் இதில் ஒரு 3 ஸ்பூன் அளவு அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். நான் எடுத்துருக்கிற ஸ்பூன் கொஞ்சம் பெரிய ஸ்பூனாக இருக்குது பாருங்கள். இந்த அளவு ஸ்பூனில் நான் 3 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு நல்லா உருண்டை பிடிக்கிற அளவுக்கு மாவு பதத்துக்கு வரணும். சப்பாத்தி மாவில் பிசையும் இல்லைங்களா, அந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்தாச்சு. இந்த பதம் தான் கரெக்டான பதம். உங்கள் மாவு ரெடியான உடனே உள்ளே வைக்கிற தீனி நம்ம ரெடி பண்ணிக்கலாம். நான் இங்கே ஒரு முழு தேங்காவை எடுத்து இந்த கேரட் துருவுறதில் நல்லா பொடிசாக துருவி எடுத்திருக்கேன். அப்போ தான் நல்லாயிருக்கும். நம்ம திருவாப்பள்ளியில் திருவி இருக்கலாம், பட் இருந்தாலும் இந்த மாதிரி திருவக்குள்ள நல்லாயிருக்கும். இப்போ நான் அரைச்சி வச்ச ஏலக்காவும் சர்க்கரையும் இதோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன்.
பாருங்கள், அவ்வளோதான். நல்லா இப்போ மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த ஸ்டேஜில் நான் நாட்டு சர்க்கரை சேர்த்து தான் இன்றைக்கி உண்டை செய்ய போகிறேன். சர்க்கரையில் செய்கிறத விட நாட்டு சர்க்கரையில் செய்யக்குள்ள டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், ஹெல்த்தியானதாக கொடுத்ததாகவும் இருக்கும். மொத்தமாக சேர்த்து பிசைஞ்சிடாமல் ஒரு ஒரு ஸ்பூனாக எடுத்து மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி நம்ம அந்த உண்டைக்குள்ளே வச்சு பூரணம் ரெடி பண்ணிக்கலாம். மொத்தமாக செஞ்சிங்கனாக்கா மெல்ட் ஆகிடும். இப்போ கொஞ்சமாக கையில் நெய் தடவுனாப்பில் ஒரு குட்டி குட்டி பாலாக எடுத்துக்கங்க. எடுத்துகிட்டு பொறுமையாக எப்போவும் நம்ம உண்டைக்கு ரெடி பண்ணுவோம் இல்லைங்களா, கொழுக்கட்டை உண்டைக்கு அந்த மாதிரி உங்களுக்கு எந்த ஷேப் தேவையோ அந்த ஷேப்புக்கு ஏற்ற மாதிரி ரெடி பண்ணிக்கங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பொறுமையாக ரெடி பண்ணிக்கங்க. மறுபடியும் கையில் ஒட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா இன்னும் ஒரு ஸ்பூன் அளவு அரிசி மாவு கூட கூட சேர்த்துக்குங்க. அரைக்கக்குள்ளே கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்துடாதீங்க. இப்போ இது கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம தேங்காய் பூரணத்தை உள்ளே வச்சிடலாம். உங்களுக்கு ஸ்வீட் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நாட்டு சர்க்கரையை சேர்த்துக்குங்க. நாட்டு சர்க்கரையை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சர்க்கரை கம்மியாக இருக்கிறதுனால மறுபடியும் நான் சேர்த்துக்கிறேன். எந்த அளவுக்கு இனிப்பு வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும் இது. வெள்ளை சர்க்கரையை சேர்த்து செய்கிறத விட நாட்டு சர்க்கரையில் செய்யக்குள்ள டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், இப்போ கரெக்டாக இருக்குது. நான் இப்போ இந்த பூரணத்தை இது உள்ளே நான் வச்சுக்கிறேன். பூரணம் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வச்சுக்கோங்க. நீங்கள் வைக்கிற பூரணம் வந்து நம்ம உருட்டி வச்சு கையால் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அது மேலே வரக்கூடாது. நம்ம கரெக்டாக அந்த க்ளோஸ் பண்ணுற அளவுக்கு கேப் விட்டு பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நான் இன்றைக்கி ரெண்டு ஷேப்பில் பண்ண போகிறேன். சோமாஸ் சைஸ்லேயும் ஒன்றும், உருண்டை சைஸ்லேயும் ஒன்றும் பண்ண போகிறேன். பாருங்கள், சோமாஸ் ஷேப்பில் ரெடி பண்ணி எடுத்ததுக்கப்புறம் பால் ஷேப்பில் ஒன்று ரெடி பண்ணி காட்டுறேன். அதே போல் தான் கொஞ்சமாக மாவு எடுத்து நல்லா விரித்து விட்டுட்டு இப்போ அதே போல் பூரணத்தை கொஞ்சமாக சர்க்கரையும் நாட்டு சர்க்கரையும் தேங்காவும் நல்லா மிக்ஸ் பண்ண மாதிரி உள்ளே ஸ்டஃப் பண்ணிக்கலாம். ஸ்டஃப் பண்ணிவிட்டு மொத்தத்தையும் க்ளோஸ் பண்ணிடலாம். கேப் இல்லாத அளவுக்கு க்ளோஸ் பண்ணிவிட்டு இப்படி கையில் பிடிச்சிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ ரெண்டு கையில் இந்த மாதிரி பண்ணிங்கனாக்கா ரெடி ஆகிடும். அவ்வளோதான். இப்போ இதே போல் இருக்கிற மாவே நம்ம எல்லாத்தையும் உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ உண்டையெல்லாம் ரெடி பண்ணி எடுத்ததுக்கப்புறம் வேக வைக்கிறதுக்கு இட்லி சட்டி அடுப்பில் வச்சுட்டு அதில் வேக வைக்கிற அளவு தண்ணி வச்சுக்கோங்க. மேலே ஒரு கொத்து வச்சு அந்த கொத்தில் உண்டை ஒட்டாமல் வரணுன்றதுக்காக நெய் தடவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதில் நம்ம ரெடி பண்ணி வச்ச உண்டை அதில் வச்சுக்கலாம். நான் ரெண்டு ஷேப்பில் ஆரம்பத்துலேயே சொன்னேன். சோமாசு ஷேப்பில் ஒன்றும் நல்லா உண்டை ஷேப்பில் ஒன்றையும் பண்ணியிருக்கேன்.
இந்த மாதிரி நெய் தடவுறதுனால நம்ம வெந்ததுக்கப்புறம் ஒட்டாமல் வரும், அதுக்காக தான் தடவுறோம். அவ்வளோதான். வச்சுட்டு ஒரு மூடி போட்டு மூடி ஒரு 10 நிமிஷத்தை நல்லா வெந்து வரட்டும். அதுக்குள்ளே இருக்கிற உருண்டையை நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். 2 இடாக வேக வச்சு எடுக்க போகிறேன் நான் இப்போது. பாருங்கள், 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம சேர்த்துருக்க நாட்டு சர்க்கரைலாம் நல்லா வெளியே வந்து அவுட்டர் லேயரும் நல்லா ஸ்வீட்டாக இருக்கும். ஆனால் உருண்டை எதுவும் உடஞ்சிருக்காது. இதில் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பாருங்கள், பிளேட்டுக்கு மாற்றியாச்சு. கண்டிப்பாக சொல்கிற டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். ஒரு தடவையாக ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் ஒரு தடவை செஞ்சுட்டிங்கன்னா கண்டிப்பாக திரும்ப திரும்ப செய்வீங்க. அந்தளவுக்கு அதோட ருசி நல்லாயிருக்கும். இதில் நம்ம பீட்ரூட் சேர்த்து செஞ்சுருக்கன்றது நீங்களாக சொல்கிற வரைக்கும் வீட்டில் இருக்கிறவங்க யாருக்குமே தெரியாது, கண்டே பிடிக்க முடியாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். Thank you.